ஹாய் ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி கோழி அடக்கி வைக்க போகிறோம். அதாவது நம்ம வந்து நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நாட்டு ரக கோழியெல்லாம் நம்ம முட்டை வச்சதுலேருந்து கரெக்டாக 20வது நாள்லேருந்து 21வது நாளுக்குள்ள ஃபுல் முட்டையும் குஞ்சு பொரிச்சு முடிச்சிடும். அதுக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய முட்டைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோழி விட்ட முட்டைகளே நம்ம எடுத்து வைக்கலாம். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 நாளுக்குள்ளே நம்ம கிட்ட வந்து நிறைய கோழிகள் இருக்கும். அதில் உள்ள முட்டைகள்லாம் ஒரு 5 நாளைக்கு உள்ளக்க விட்ட முட்டைகளை மட்டும் நம்ம தெரிச்சு எடுத்து வச்சு நம்ம வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தை மாசி இந்த 2 மாசத்துல மட்டும்தான் நம்ம அடக்கி வைக்கணும். அதை தாண்டி நம்ம சித்திரை மாசம்லாம் அடக்கி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து மேக்ஸிமம் முட்டை கூ முட்டையாக போயிடும். இல்லை அப்படி நமக்கு குஞ்சு பொரிச்சு வந்தாலும் அந்த குஞ்சு வந்து அந்த வெயிலுக்கு வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். அதனால நம்ம வந்து சித்திரை மாதம் வைகாசி மாதம் வைக்கக்கூடாது. அது போக ஐப்பசி கார்த்திகை அந்த மழை காலத்துலையும் வைக்கக்கூடாது. மழை காலத்தில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கோழி தெல்லு வந்து அதிகமாயிரும். அது போக அந்த மழை பெய்யறதுனால அந்த கோழி குஞ்சுகள் வந்து சீக்கிரமாக செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தை மாசி இந்த 2 மாதங்களில் மட்டும் நம்ம முட்டை வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்ச முட்டைகள் 100% குஞ்சு பொரிச்சிடும். அது போக நம்ம அடக்கி வைக்க போகிற முட்டை வந்து காலையில் டைமிங்கிலோ இல்லை மதிய டைமிங்கிலோ வைக்கக்கூடாது. சாயங்கால டைம், அதாவது 5 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து கோழி முட்டையை வந்து அடக்கி வைக்கணுமே தவிர நம்ம வந்து காலையில் டைமிங்கிலோ இல்லை மதிய டைமிங்கிலோ வைக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த தக்காளி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தக்காளி பெட்டிக்குள்ள சாக்கை விரித்து அந்த சாக்குக்குள்ளே தான் முட்டையை வச்சு நம்ம வந்து அடக்கி வைப்போம். சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணள்ளி வாளியில் வச்சு கூட அடக்கி வைக்கலாம். அப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மண் வந்து அள்ளுறது வந்து வெயில் அடிக்கிற இடத்துல உள்ளதை அள்ளக்கூடாது, கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடத்துல தான் அள்ளி வைக்கணும். அது போக மண் அள்ளி வச்சு ஒரு 3-4 மணி நேரம் கழிச்சு தான் அந்த முட்டையை வந்து அடக்கி வைக்க ரெடி பண்ணணும். அது போக ஆட்கள் அதிகமாக நடந்திருப்பாங்கல்ல, அந்த ஏரியாவில் உள்ள மண்ணை எடுத்து வச்சு நம்ம அடக்கி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்ச முட்டை வந்து 100% குஞ்சு பொரிச்சிரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அதையும் கணக்கு பண்ணி தான் வைப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மண் மூலமாக நம்ம வைக்கிறதுனால நமக்கு தெல்லு வந்து அதிகமாகுது அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து மண் அள்ளி வச்சு நம்ம அடக்கி வைக்கல. அதுக்காக நம்ம வந்து இப்படி தக்காளி பெட்டியில் அள்ளி வைக்காம இது வந்து எதுவும் ஃபெயிலியர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த வித ஃபெயிலியரும் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முட்டைகள் அவ்வளவுமே அந்த சாக்கு மேலே தான் இருக்கும். அந்த கோழி வந்து உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக நமக்கு வந்து தெல்லுங்கிறது வராது. தெல்லு வந்துட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழி வந்து அடைக்கப்படுத்திருந்த கோழியாகவே இருந்தாலும் படுக்காமல் எலும்பி எலும்பி ஓடி போகும். அது போக மண் வந்து மண் ஒரு ஹீட்டு தரும். அது போக கோழியும் ஹீட்டு அப்படிங்கும்போது முட்டையில வந்து கோழி வந்து அவ்வளோ சீக்கிரத்தை படுக்காமல் அப்படி எலும்பி எலும்பி நின்றுக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தக்காளி பெட்டியில் சாக்கு போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழி எப்பவும் கரெக்டாக படுத்து கிடக்கும். அது போக மேலே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மண்ணள்ளி வச்சு மேலே மூடிடுவாங்க. அப்படிலாம் மூடக்கூடாது. கோழியை திறந்து இதாக தான் வச்சிருக்கணும். அது வந்து கரெக்டாக ஒரு நாள் ஃபுல்லாக எலும்பு எலும்பாது, மறுநாள் சாயங்காலம் டைமிங்கில் எலும்பும். நம்ம வந்து கதவு மட்டும் திறந்து விட்டாக்கானு வெளியே போய் அதுக்கு தேவையான அளவு ரொம்பவும் மேயாது, அதுக்கு தேவையான அளவு மேய்ஞ்சிட்டு உடனே வந்துடும். திரும்ப நம்ம கதவு திறந்து விட்டா உள்ளே போய் கூண்டுல படுத்துக்கிடும். அதனால நம்ம வந்து மேலே மூடி வச்சு தான் அதை அடக்கி வைக்கணுங்கிறதே கிடையாது. அதுவே அடக்கி கிடந்துக்கிடும். அதுவே இற மேய்ஞ்சிட்டு வந்து கரெக்டாக மேலே படுத்துக்கிடும். அதனால நம்ம வந்து அதை பிடிச்சு தான் போட்டு அடக்கி கவுத்தணும் அப்படிங்கிறதே கிடையாது. அதனால நம்ம வந்து மேலே எதுவும் மூட தேவையில்லை. அது போக முட்டை வைக்கிறது வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கையில், அதாவது நம்ம கை நிறைய முட்டை வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தவங்க அள்ளி வச்சோ இல்லை நம்ம 20 முட்டை 25 முட்டைன்னா ஆசைக்கு அதிகமாக வச்சிடக்கூடாது. அப்புறம் அந்த கோழி வந்து அதுக்கு இறை கொடுக்க அந்த கோழி குஞ்சுக்கு இறை கிள்ளி கிள்ளி கொடுக்கும். அப்படிங்கும்போது கோழியை எடுத்துக்கிட முடியாமல் குஞ்சே அவ்வளோ இறையும் எடுத்துச்சு அப்படின்னா கோழி வந்து சீக்கிரம் செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கோழியும் எவ்வளோ மேய்க்க முடியுமோ அதை கணக்கு பண்ணி தான் முட்டை வைக்கணும். அதாவது 18 முட்டை வரைக்கும் நம்ம வச்சா அழகாக 100% நம்ம குஞ்சு பொரிக்கிறத வச்சிடலாம்.
சரி, நம்ம வந்து எந்த முறையில் வைப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையால் எவ்வளோ முட்டை வந்து எடுத்து வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு கோழி குஞ்சு காப்பாற்றிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம அள்ளி வைப்போம். அதனால நம்ம அள்ளி வைக்கிறது நம்ம கையில் வந்து 15 முட்டை வரைக்கும் பிடிச்சிது. கோழி வந்து அத்தனை முட்டையும் வளர்த்து கொண்டு வந்துடும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையாக நம்ம வந்து வைப்போம். நம்ம வந்து வைக்கிறது நம்ம 15 முட்டை இந்த செட்டில் வந்து நான் ஏறிச்சு அதை அப்படியே தூக்கி வச்சிட்டோம். சில டைமில் 18 முட்டையும் ஏறும். கொஞ்சம் பொடி முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கைக்குள்ளே 18 முட்டையும் அடங்கிடும். இந்த 15 முட்டையை தூக்கி நம்ம அப்படியே வச்சு கோழி வந்து நம்ம எடுத்து வைக்கோம். கோழியும் நம்ம தேர்வு செஞ்சு தான் வைப்போம். அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கோழியும் நம்ம அடக்கி வச்சு பார்ப்போம். அந்த அடக்கி வச்சு அந்த கோழி குஞ்சை கூட்டிகிட்டு அலையிறது, அது போக காக்கா வந்து குஞ்சை பிடிக்க வரும், அது போக கீரிப்பிள்ளை பூனை இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து அந்த கோழி குஞ்சை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில்ட்டெல்லாம் இருந்து காப்பாற்றி கோழியை வந்து எந்த அளவுக்கு குஞ்சை காப்பாற்றி கொண்டு வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணி தான் நம்ம அந்த கோழியை அடக்கி வைப்போம். அந்த இதில் நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு கோழி அடைக்கப்படுத்திருக்கு. இந்த கோழி தான் எடுத்து வச்சு நம்ம இன்னைக்கு அடக்கி வைக்க போகிறோம். இந்த அடக்கி வைக்கிற கோழி வந்து இதோட மூணாவது தடவையாக அடக்கி வைக்கணும். அதாவது இந்த கோழி வந்து நல்லா அடகாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோழியை எடுத்து வைக்கும். இந்த கோழியை எடுத்து நம்ம வந்து அப்படி தூக்கி விட்டுட்டா காணும். செத்தி நேரம் கழிச்சு அந்த முட்டை மேலே அப்படி உட்காந்து அது முட்டை மேலேயே செட் ஆகி அந்த முட்டையை உருட்ட ஆரம்பிச்சிடும். சரி, இந்த முட்டை வந்து எப்படிலாம் குஞ்சு பொறிக்கி அப்படின்ட்டு பார்க்கணும் ஆசைப்பட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு விவசாய ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது ரிலேட்டடாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் சொல்லி கேட்டும். சரி பெட்டரம் பை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.